அன்புள்ளம் கொண்ட மேஷராசி அன்பர்களே, ஜூலை ஏழுலேருந்து பதினொன்று பதிமூணு வரைக்கும் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். எவ்வளோ சவால்கள் இருந்தாலும் முடிவில் நன்மை தான். வேலையில் வந்து மாற்றங்கள் இருக்கிறதுக்கு வந்து ரொம்ப சான்சஸ் இருக்குது. நீங்கள் இருக்கிறத வச்சு கவனமாக பார்த்துக்குங்க. பண வரவு கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கும். செலவுகளை வந்து கட்டுப்படுத்திங்க. குடும்பத்தில் வந்து சின்ன சின்ன மன வருத்தங்கள் ஏற்படலாம். ஆனாலும் பொறுமையாக எல்லாத்தையும் டீல் பண்ணுங்கள். காதலில் நம்பிக்கையும் தெளிவும் முக்கியம். ஆரோக்கியத்தில் நல்லா இயற்கையான உணவுகளை சாப்பிடுங்க. சரியான நேரத்துக்கு தூங்குங்க. இதெல்லாம் பண்ணிங்கனாலே ஓரளவு வந்து மனசும் உடம்பும் நல்லாயிருக்கும். பொதுவாக செவ்வாய்க்கிழமை முருகனை வந்து வணங்குறது ரொம்ப நல்லது. முடிஞ்சால் செம்பருத்தி பூ இருக்கு இல்லையா, அதை வச்சு முருகனை வணங்குறது இன்னும் நல்ல பலன் தரும். இந்த வாரத்தை பொறுத்தளவில் செவ்வாய் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாளாக இருக்குது. நீங்கள் இந்த ஷார்ட்ஸ் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்கும் நன்றி. அன்புள்ளம் கொண்ட ரிஷபராசி அன்பர்களே, ஜூலை ஏழுலேருந்து ஜூலை பதின பதிமூணு வரைக்கும் இந்த வாரம் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். வேலைகளில் வந்து நல்ல அனுகூலமான சூழ்நிலை உங்களுக்கு இருக்கும். ஒரு நம்பிக்கையான தன்மை கிடைக்கும். கடந்த வாரம் இருந்த பிரச்சனைகள்லாம் தீரும். உங்களுடைய முயற்சிகளுக்கு வந்து நல்ல பாராட்டு கிடைக்கும். புதிய பொறுப்பெல்லாம் வந்தால் கூட பதற்றம் இல்லாமல் வாங்கி செய்யுங்க. அது வந்து நல்ல அதுவே உங்களுக்கு நன்மையை தரும். பண வரவுகளும் நல்லா இருக்கும். கடன்கள் வந்து திரும்ப வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. புதிய முதலீடுகள் இருந்தால் அதெல்லாம் ஒன்றுக்கு ரெண்டு தரம் ரெண்டு மூணு தரம் யோசித்து பண்ணுங்க. வீண் செலவுகளை கட்டுப்படுத்திக்கங்க. குடும்பத்தில் சந்தோஷமாக இருக்கும். உறவினர்களோட சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தால் கூட அதெல்லாம் சுக்கி சீக்கிரம் சமாதானமாயிரும். கவலைப்பட வேணாம். குடும்ப உறுப்பினர்களுடைய முன்னேற்றங்கள் இருக்குல்ல, அது வந்து உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சியை கொடுக்கும். அது மாதிரி திருமண பேச்சுக்களுக்கு ஒரு புதிய திருப்பம் வரும். நம்பிக்கையாக நீங்கள் வந்து பேசலாம். உடல் ஆரோக்கியம் நல்ல நல்லா இருக்கும். மன அழுத்தம் குறையும். ஓய்வுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கறது நல்லது. வியாழக்கிழமை மகாலட்சுமிக்கும் குரு பகவானுக்கும் வழிபடுங்க. ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் நமோ லக்ஷ்மி தே லக்ஷ்மி தேவியை நமஹ அப்படின்னு ஜபம் பண்ணுறது நல்லது. இந்த வாரத்தில் வியாழக்கிழமை முக்கியமான நாளாக இருக்குது. உங்களுக்கு வந்து நல்ல நம்பிக்கை, வளர்ச்சி, அபிவிருத்தி எல்லாம் இந்த வியாழக்கிழமையில நல்லா இருக்கும். ஆல்ரவுண்டாக நல்லா இருக்கு. நன்றி. அன்புள்ளம் கொண்ட மிதுனராசி அன்பர்களே, மிதுன ராசிக்கு ஜூலை ஏழாம் தேதியிலேருந்து ஜூலை பதிமூணாம் தேதி வரைக்கும் இந்த வாரம் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். தொழிலில் வந்து உங்களுடைய முயற்சிகள் எல்லாத்துக்கும் நன்மையாக நடக்கும். தடைப்பட்ட வேலையெல்லாம் எல்லாமே சரியாக ரெடியாகி திரும்ப வந்து அதனுடைய பொசிஷனுக்கு வந்துடும். கூட இருக்கிற வேலை வேலைக்காரங்க, உங்களுடைய கூட வேலை பார்க்குறவங்களோட ஒத்துழைப்பு உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஆனால் எதையும் அலட்சியம் பண்ணாமல், அவங்களையும் அலட்சியம் பண்ணாமல் செயல்படுங்க.
பணவரவு நல்லா இருக்கும். எதிர்பார்த்த பணங்கள் வந்து சேரும். புதிய பொருட்கள் இந்த வாரத்தில் வாங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் வந்து ஒரு தரத்துக்கு ரெண்டு தரம் செலவு தேவைதானான்னு கேட்டுட்டு மட்டும் செலவு பண்ணுங்கள். குடும்பத்தில் சந்தோஷமாக இருக்கும். குடும்ப உறுப்பினர்களுடைய சாதனை வந்து உங்களுக்கு நல்ல பெருமையாக இருக்கும். நண்பர்களோட வந்து இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் நீங்கும். பொதுவாக வந்து திருமண பேச்சுக்கள் வந்து எதிர்பாராத வகையில் டக்குன்னு ஒரு நல்ல டேர்ன் அடித்து முன்னேற்றமாக இருக்கும். உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். புத்தகம்லாம் புக்கு படிக்கிறத பாருங்க, அது நல்லாயிருக்கும். இந்த வாரம் வந்து பெருமாளை வழிபடுறது நல்லது. விஷ்ணுவை வந்து நீங்கள் வழிபடுறது, ஓம் நமோ நாராயணாய நமஹா அப்படின்னு சொல்கிறது, இதெல்லாம் நல்லது. புதன் வந்து இந்த வாரத்தில் உங்களுக்கு ரொம்ப முக்கியமான நாளாக இருக்குது. உங்களுடைய புத்திசாலித்தனம், பேச்சு திறமை, திட்டமிடல் எல்லாத்துக்கும் வந்து புதன்கிழமை நாள் நல்லா இருக்கு. நன்றி. அன்புள்ளம் கொண்ட கடகராசி அன்பர்களே, இந்த ஜூலை ஏழாம் தேதியிலேருந்து பதிமூணாம் தேதி வரைக்கும் இந்த வாரம் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். உங்களுக்கு வந்து வேலை வந்து அதிகமாக இருக்கும். அதை வந்து கொஞ்சம் பிளான் பண்ணி பண்ணிங்கன்னா நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். உங்கள்கிட்ட மே வே மேலே வேலை பார்க்குறவங்க எல்லார்ட்டையும் உங்களுடைய திறமையை நிரூபிக்கிறதுக்கு இது நல்ல நேரம். எல்லாத்துக்கும் வாக்குறுதி அள்ளி கொடுத்துடாதீங்க. வாக்குறுதி வாக்கு கொடுக்கும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக கொடுங்க. பண நிலைமை வந்து ஓரளவு சீராக இருக்கும். தேவையற்ற செலவுகள் நிறையா வரும். அதை மட்டும் பார்த்துங்க. செலவு வந்து தேவையில்லாமல் நிறையா பண்ண வேண்டியதாக வரும். குடும்பத்தில் நல்ல ஒற்றுமையாக இருக்கும். வீட்டில் ஏதாவது விசேஷம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பழைய மன வருத்தங்கள்லாம் சரியாகும். திருமண பேச்சுக்களில் சிக்கல் ஏற்பட்டாலும் சீக்கிரமாக சரியாயிரும். இந்த வாரம் வந்து கொஞ்சம் மோசமாக தான் இருக்குது, பட் மற்றபடி சரியாயிரும். நமக்கு தலைவலி, மாதிரி சோர்வாக இருக்கிறது, மனசு கவலையாக இருக்கிறது, இதெல்லாம் வந்து இந்த வாரத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நல்லா தூங்குங்க, சரியான நேரத்துக்கு சாப்பிடுங்க, அதுவே நல்லாயிருக்கும். திங்கக்கிழமை வந்து பொதுவாக சந்திரனை, நவக்கிரகத்தில் உள்ள சந்திரனுக்கு வெள்ளையா வெள்ளை பூலான்னு அர்ச்சனை பண்ணி வழிபடுங்க. ஓம் சோம் சோமா நமஹ அப்படின்னு சொல்கிறது, ஜெபம் பண்ணுறது நல்லது. இந்த வாரத்தில் திங்கக்கிழமை மன நிம்மதி, குடும்ப ஒற்றுமை, அதிர்ஷ்டம் எல்லாத்துக்கும் நல்ல நாளாக இருக்குது. நன்றி. அன்புள்ளம் கொண்ட சிம்ம ராசி அன்பர்களே, இந்த சிம்ம ராசிக்கு ஜூலை ஏழுலேருந்து ஜூலை பதிமூணு வரைக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். உங்களுடைய முன்னேற்றத்திற்கு இந்த வாரம்தான் அந்த முன்னேற்றத்துக்குள்ள வாரமாக இருக்குது. உங்களுடைய முயற்சிகள் எல்லாத்துக்கும் மற்றவங்க பார்க்குற மாதிரி இருக்கும். புதிய பொறுப்புகள் கிடைக்கும். பதவி உயர்வும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலை பார்க்குற இடத்துல ரொம்ப நம்பிக்கையாக செயல்படுங்க. நிச்சயமாக இந்த வாரம் நல்லாயிருக்கும். வருமானம் வந்து நிறையா இருக்கும். நல்ல வருமானம் கிடைக்கும். தேவையில்லாத செலவுகள் குறையும். எதிர்பார்க்காம லாபங்கள் கூட வரும். இதெல்லாம் இந்த வாரத்தில் வரதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. குடும்ப உறவுகள் மகிழ்ச்சியாக இருக்கும். பழைய குழப்பங்கள்லாம் தீரும். பெற்றோர்களுடைய அவங்க அப்பா அம்மாவுடைய ஆசீர்வாதம் உங்களுடைய வளர்ச்சிக்கு உதவும். பொதுவாக திருமணத்துக்கு வந்து பேச்சுவார்த்தைகள் முன்னேற்றமாக இருக்கும் இந்த வாரம்.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கொஞ்சம் வந்து டயர்டாக இருக்கலாம். ஆரோக்கியமான உணவுகள் சாப்பிடுங்க. ஒழுங்காக ச நேரத்துக்கு தூங்குங்க. அதுவே வந்து உங்களுக்கு நல்ல பரிகாரமாக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானை வெள்ளைப்பூ இல்லாட்டினா செம்பருத்தி பூ இதால் வழிபடுங்க. ஓம் ஆதித்யாய நமஹ அப்படின்னு ஜெபம் பண்ணுறது நல்லது. இந்த வாரத்தில் ஞாயிற்றுக்கிழமை புகழ், பதவி இதெல்லாம் பெறக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமான நாளாக இருக்குது. நன்றி. அன்புள்ளம் கொண்ட கன்னியாராசி அன்பர்களே, உங்களை ஜூலை ஏழுலேருந்து ஜூலை பதிமூணு வரைக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். வேலைகளில் புதிய முயற்சிகளுக்கு வெற்றி கிடைக்கும். உங்களுடைய திட்டங்களுக்கு நல்ல எல்லாட்டையும் அங்கீகாரம் கிடைக்கும். சிலருக்கு வந்து ஆஃபீஸ் வேலையாக நீங்கள் பயணம் போக வேண்டி வரலாம். இல்லாட்டினா பதவி உயர்வு கிடைக்கலாம். கூட இருக்கிற வேலை பார்க்குறவங்களோட நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கும். பண வரவுகள் வந்து நீங்கள் எதிர்பார்க்குறத காட்டிலும் இந்த வாரம் சிறப்பாக இருக்கும். புதிய வருமான வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். செலவுகள் வந்து உங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும். குடும்பத்தில் வந்து நல்லா அமைதியாக இருக்கும். உங்கள் சொந்தக்காரங்க மேலே வந்து சொந்தக்காரங்களாம் உங்கள் மேலே நம்பிக்கை வச்சுருப்பாங்க. வீட்டில் வந்து ஒரு சில ஏற்பாடுகளில் முடிவுகள் எடுக்கக்கூடிய நேரமாக இருக்குது இந்த வாரம். பொதுவாக திருமண முயற்சிகள் நல்லா இருக்கும். உங்களுடைய நம்பிக்கையும் நேர்மையும் உறவுகள்கிட்ட நல்லபடியாக இருக்கும். ஆரோக்கியம் வந்து ந சராசரியாக இருக்கும். முன்னால் இருந்த சோர்வுகள்லாம் நீங்கும். மன அழுத்தம் குறையும். தூக்கம் வந்து க சரியான நேரத்துக்கு தூங்கணும். அது மட்டும்தான் தூக்கத்தை கொஞ்சம் கட்டுப்படுத்துறது நல்லது. புதன்கிழமை பெருமாளை வழிபடுறது, ஓம் நமோ நாராயணாய நமஹா அப்படின்னு சொல்கிறது, இதெல்லாம் பதினெட்டு தடவை சொல்கிறது, இதெல்லாம் நல்லது. உங்களுடைய திட்டம், செயல், வெற்றி எல்லாத்துக்கும் இந்த வாரம் கொஞ்சம் நல்ல நா நல்ல வாரமாக இருக்குது. நன்றி. அன்புள்ளம் கொண்ட துளாராசி அன்பர்களே, இந்த வாரம் ஜூலை ஏழுலேருந்து ஜூலை பதிமூணு வரைக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். வேலை பளு வந்து குறையும். புதிய பொறுப்புகளை வந்து நீ ஈஸியாக நீங்கள் நிறைவேற்றிடுவீங்க. மேலே இருக்கிறவங்கள்ட்ட உள்ள நல்ல மதிப்பு, வாய்ப்பு எல்லாம் கிடைக்கும். நல்லா பிளான் பண்ணி பண்ணீங்கன்னா நல்ல முன்னேற்றம் இந்த வாரத்தில் உறுதியாக நடக்கும். உங்களுக்கு வர வேண்டிய நிலுவை பணமெல்லாம் கிடைக்கும். ப பணம்லாம் உங்களுக்கு கிடைக்கும். முதலீடுகளுக்கு நல்ல காலமாக இருக்குது. வீண் செலவுகளும் குறையும். குடும்பத்திலிருந்து மகிழ்ச்சியாக இருக்கும். உறவினர்கள்ட்ட ஏற்பட்ட மன வருத்தங்கள்லாம் தீரக்கூடிய காலமாக இருக்குது. குடும்ப நிகழ்ச்சியில் ஏதான குடும்ப நிகழ்ச்சி ஃபங்க்ஷன்ஸில் ப ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. திருமண முயற்சிகள் வந்து நல்ல இந்த வாரத்தில் நல்லா இருக்குது. நீங்கள் ஸ்டெப் எடுத்து பண்ணலாம். ஆரோக்கியமும் நல்லா இருக்கும். மன அமைதி, தூக்கத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. இந்த வாரம் வெள்ளிக்கிழமை மகாலட்சுமியை வணங்கிக்கங்க. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமி நமஹ அப்படின்னு பதினோரு தரம் சொல்கிறது நல்லது. வெள்ளிக்கிழமை இந்த வாரம் உங்களுக்கு நல்ல நாளாக இருக்குது. பொதுவாக வெள்ளிக்கிழமை செல்வம், சந்தோஷம், சமாதானம் எல்லாத்துக்கும் நல்ல நாளாக இருக்குது. நன்றி.
அன்புள்ளம் கொண்ட விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த வாரம் ஜூலை ஏழுலேருந்து ஜூலை பதிமூணு வரைக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த வேலையில் திடீர் மாற்றங்கள் ஏதாச்சும் ஏற்படலாம். வேலை தொடர்பாக பிரச்சனைகள் வந்து தற்காலிகமானது தான், அப்புறம் வரக்கூடிய காலங்களில் சரியாக போயிடும். அதனால் பொறுமையாக செயல்படுங்க. எப்படியும் வெற்றி உங்கள் பக்கம்தான். நீங்கள் சுய தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா, பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா அதிலெல்லாம் முன்னேற்றமாக இருக்கும். பணம் வரவு நல்லா இருக்கும். ஆனால் திட்டம் இல்லாமல் எதையும் செலவழிக்காதீங்க. அது வந்து பின்னால் வந்து சேமிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம். பழைய பாக்கியெல்லாம் உங்களுக்கு வசூலாகிறதுக்கெல்லாம் வாய்ப்பு நிறையா இருக்குது. குடும்பத்தில் வந்து சகோதரர்கள், பெற்றோர்கள் இவங்க கூட இருந்த பிரச்சனைலாம் நீங்கி நல்ல ஒரு சமரசமான ஒரு உறவு முறை ஏற்படும். வீட்டு விஷய விஷயங்களில் கொஞ்சம் நியாயமாக நடந்துக்குங்க. முதல்ல பொதுவாக வந்து இந்த வாரத்தில் நீ நேர்மையாக பேசினீங்கனாலே நல்ல உறவுகள் வந்து நல்லாயிருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தல கொஞ்சம் அரிப்பு, தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் வரலாம். உஷ்ணமான விஷயங்கள்லாம் தவிர்த்துங்க. சூடு, உடம்பு சூடு அதிகரிக்கும். நிறையா தண்ணி குடிங்க, அதுவே நல்லது. செவ்வாய்க்கிழமை முருகனை வழிபடுறது இந்த வாரத்தில் நல்லது. ஓம் சரவண பவாய நமஹ அப்படின்னு சொல்கிறது இந்த வாரத்தில் நல்லது. இந்த வாரம் செவ்வாய்க்கிழமை சிக்கல்களை தீர்க்கக்கூடிய நாளாக இருக்குது. நன்றி. அன்புள்ளம் கொண்ட தனுராசி அன்பர்களே, இந்த வாரம் ஜூலை ஏழுலேருந்து ஜூலை பதிமூணு வரைக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். தொழிலில் வந்து புதிய வாய்ப்பு உங்களுக்கு காத்துக்கிட்டே இருக்கும். எப் ஏற்கனவே போட்ட எஃபர்ட்ஸ்க்கெல்லாம் இப்போ நல்ல பலன் கிடைக்கும். நீங்கள் இப்போ மேல் மட்டத்தில் உள்ளவங்களை சந்திக்கிறது, வேலை தொடர்பாக நீங்கள் பயணங்கள் போகிறது, அரசு சார்ந்த கவர்மெண்ட் சார்ந்த வேலை வாய்ப்புகளை வந்து தேடுறது தேடுறவங்களுக்கெல்லாம் இந்த வாரம் நல்லா இருக்குது. எதிர்பாராத வருமானம் வரும். புது பொருட்கள் வாங்கிறதுக்கான யோகம் இருக்குது. கடன் வாங்குறத கொஞ்சம் தவிர்த்துருங்க. குடும்பத்தை பொறுத்தளவில் உங்களுக்கு நல்ல உற்சாகமாக இருக்கும். குடும்ப நிகழ்ச்சிகள், குடும்பத்தில் உறவினர்கள் சந்திக்கிறது, இதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. பொதுவாக வந்து திருமண முயற்சிகள் வந்து திரு ஒரு சில பேருக்கு நிச்சயமாக வந்து நிச்சயம் ஆகிறதுக்கு இந்த வாரத்தில் வாய்ப்பு நிறையா இருக்குது. ஆரோக்கியம் நல்லா இருக்கும். சோம்பேறித்தனம் இருக்கும், கொஞ்சம் தலைவலி இருக்கும், தூக்கம் வராமல் இருக்கும். இதுக்கெல்லாம் வந்து உடற்பயிற்சி பண்ணுங்கள், நிறையா தண்ணி குடிங்க, இதெல்லாம் ரொம்ப நல்லது. வியாழக்கிழமை குரு பகவானை வணங்குறது, ஓம் குரவே நமஹா அப்படின்னு சொல்கிறது, இதெல்லாம் வந்து ரொம்ப நல்லது. இந்த வாரம் வியாழக்கிழமை உங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு, கல்வி, செல்வம் எல்லாத்துக்குமே நல்ல நாளாக இருக்குது இந்த வாரம் வியாழக்கிழமை. நன்றி. அன்புள்ளம் கொண்ட மகர ராசி அன்பர்களே, இந்த வாரம் ஜூலை ஏழுலேருந்து ஜூலை பதிமூணு வரைக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். வேலையில் வந்து உங்களுடைய உழைப்புக்கு வந்து பலன் கிடைக்கும், கூடிய சீக்கிரம் பலன் கிடைச்சிரும். உங்களுடைய முயற்சிகள் வந்து மேலே இருக்கிறவங்களால பாராட்டப்படுவாங்க. புதிய பொறுப்புகள் கூட வரும். நீங்கள் வந்து சு சுயமாக தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா அவங்களுடைய வருமானம் அந்த வாரம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சுமூகமான தீர்வு ஏற்படும். நல்ல வருமானமும் வரது, சீரான வருமானம் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்தில் கொஞ்சம் மன நிம்மதியாக இருக்கும் இந்த வாரம். உறவினர்கள் மூலமாக நல்ல செய்தி கிடைக்கலாம். அது மாதிரி வந்து கா திருமணம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா சிலருக்கு வந்து பழைய காதலர்கள் கூட திரும்ப வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. திருமண காலம் கொஞ்சம் வந்து திருமணத்துக்கு முயற்சி பண்ணது கொஞ்சம் லேட் ஆகலாம். கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இந்த வாரத்து கொஞ்சம் தள்ளி போகலாம். கொஞ்சம் பொறுமையாக இருங்க. கொஞ்சம் மூட்டு வலி, சூடு சம்பந்தமான உடல் சூடு, அது சம்பந்தமான பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் வந்து எக்ஸசைஸ் இதெல்லாம் பண்ணிக்கிறது நல்லது. சனிக்கிழமை வந்து சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் விளக்கு போடுறது, ஓம் சனீஸ்வரா நமஹ அப்படின்னு சொல்கிறது, இதெல்லாம் வந்து நல்லது. இந்த வாரம் வந்து உங்கள் சோம்பல்கள் விலகி வளர்ச்சிக்கு வழிகாட்டக்கூடியதாக இருக்குது. சனிக்கிழமை உங்களுக்கு நல்ல நாளாக இருக்குது. நன்றி. அன்புள்ளம் கொண்ட கும்பராசி அன்பர்களே, இந்த வாரம் ஜூலை ஏழுலேருந்து ஜூலை பதிமூணு வரைக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். உங்களுக்கு வேலையிலேருந்து புதிய பொறுப்புகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. உங்களுடைய கருத்துக்களுக்கு எல்லாரும் மதிப்பு கொடுப்பாங்க. உங்களுடைய வேலை பார்க்குற இடத்துல இருக்கக்கூடிய சூழ்நிலை வந்து உங்களுக்கு நல்லா முன்னேற்றத்துக்கு தகுந்த மாதிரி இருக்கும். திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த வாரம் உங்களுக்கு நன்மை கிடைக்கிறது உறுதி. பண வரவுகள் வரும். பழைய பாக்கியெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. சின்ன முதலீடு இப்போ பண்ணுறது இந்த வாரத்தில் பண்ணுறது எதிர்காலத்தில் நல்ல வருமானம் கொடுக்கும். பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வந்து நியாயமாக முடிவெடுக்க வேண்டிய டைமாக இருக்குது இந்த வாரம். குடும்பத்தில் வந்து ஒருத்த ஒருத்தருடைய சாதனை உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். குடும்ப உறவுகள் வந்து பழைய பிரச்சனைகள் தீரும். வீட்டில் அமைதி நிலவும். பொதுவாக வந்து திருமணத்துக்கான முயற்சிகள் வந்து புதிய திருப்பங்கள் இப்போ கிடைக்கிறதுக்கு கிடைக்கும். கொஞ்சம் ஆனால் பொறுமையாக இருங்க. ராகு கேது வேறு இருக்குது. ஆரோக்கியத்தில் வந்து முன்னேற்றம் தெரியும். பழைய நிலைமைகள்லாம் சரியாகும். உணவில் கொஞ்சம் கட்டுப்பாடும் ஓய்வு எடுக்கிறதும் அவசியம். வியாழக்கிழமை குரு பகவான ஓம் பிரகஸ்பதையே நமஹா அப்படின்னு நீங்கள் கும்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷனுக்கு வியாழக்கிழமை உங்களுக்கு முக்கியமான பலன் கொடுக்கக்கூடிய நாளாக இருக்குது இந்த வாரத்தில். நன்றி. அன்புள்ளம் கொண்ட மீனராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம் ஜூலை ஏழுலேருந்து ஜூலை பதிமூணு வரைக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். உங்களுடைய தொழிலில் வந்து நிம்மதி வரதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. உங்களுடைய பழைய முயற்சிகளுக்கெல்லாம் இப்போ நன்மை கிடைக்கும். முன்னால் எடுத்த முயற்சிக்கு இப்போ பலன் கிடைக்கும். மேலதிகாரிகளை பா உங்களுடைய வந்து அவங்க பா பார்க்கறதுக்கு உண்டான வாய்ப்பு நிறையா இருக்குது. புதிய வேலை வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குது. பணம் வந்து ஓரளவு சீராகவே இருக்கும். எதிர்பாராத செலவுகள் வரலாம். அதனால் வந்து திட்டமிட்டு செலவு பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. குடும்பத்தில் வந்து ஒரு சில தொந்தரவுகள் இருந்தாலும் கூடிய சீக்கிரமே எல்லாம் சரியாயிடும். அதனால் வந்து கொஞ்சம் பொறுமையாக போகிறது நல்லது. இப்போ திருமண முயற்சிக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் லேட் ஆகலாம். அதனால் வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அமைதியாக அமைதியாக இருக்கிறதுக்கு தவறாதீங்க. உடம்புல வந்து சோறு, உடம்பு முன்னால் ரொம்ப டயர்டாக இருக்கும், அது கொஞ்சம் நீங்கும். கொஞ்சம் சத்தான உணவுகளை வந்து சாப்பிட்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. வியாழக்கிழமை பெருமாளை வழிபடுறது இந்த வாரத்தில் நல்லது. ஓம் நமோ நாராயணாய நமஹ அப்படின்னு சொல்கிறது நல்லது. இந்த வாரம் வந்து வியாழக்கிழமை உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டம் கொடுக்கக்கூடிய நாளாக இருக்குது. நன்றி.